அடுத்த முறையை வெற்றி பெற போவது உறுதி. இன்றைக்கு தனியரசு அவரை பாருங்க, விஜய் சேதுபதி மாதிரியே இருக்காரு. பகுதி சேர அடே அப்பா பேசுறாரு பேசுறாரு, நானே பயந்துக்கிட்டாடா பாவி. இவ்வளோ கூட்டம் பேசணும் இல்லையா, இப்படி பேசுறாரு, பார்த்தா இத்துன்னு இருக்கிறாரு. ஐயோ ஐயோ பேசுறாரு பாரு, நானே பயந்து போயிட்டேன். அப்படி இருக்கின்ற போது அவன் புரோட்டா தலையை ஏண்டா புஸ்ஸி ஆனந்த், டேய், நீ நான் வந்து ஒரு வார்டு கவுன்சிலரா கூட வர முடியாது. உங்க கட்சியில இருந்து ஒரு தாடி பாலாஜி பைத்தியக்காரன் அவன் என்ன பண்ணா, பொண்டாட்டி விட்டு வந்தான். விஜய் விஜய் நெஞ்சில குத்துனான் இல்லையா விஜயா. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு அவனே கட்சி விட்டு நீக்கி விட்டாங்க. டேய் நீ எல்லாம் ஒரு கட்சியாடா. நான் ஏன் சொல்றேன்னா என்னுடைய தலைவனை சொல்வதற்காக இங்கே பதில் சொல்கிறேன். இப்படி லூசெல்லாம் இன்னைக்கு இருக்கு. இன்னொருத்தர் இருக்கிறான் பாரு, இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலாடா பைத்தியக்கார பையன். அவனை மாதிரி ஒரு லூசு பையன் உலக வரலாற்றிலே கிடையாது. ஏண்டா நீ எல்லாம் ஒரு தலைவனாடா? எங்க கலாநிதி வீரசாமி பாரியா அமெரிக்காவுடைய அதிபதி மாதிரி இருக்கிறார். அதுதான் திமுக. இவன் லேகி வைக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இல்லையா, அதாவது கிராமத்தெல்லாம் வந்து அதாவது என்னமோ சொல்லுவாங்க வந்து குருவி லேகி ஏதோ வந்து சிட்டுக்குருவி லேகியம், அம்மா வாங்கம்மா அம்மா வாங்க போகுது, நீங்க லேகியம் வாங்கிங்க, அது மாதிரி.